வணக்கம் என் பேர் ராதிகா லண்டன்லேருந்து வந்திருக்கோம் நிறைய சங்கீத அகாடமி வழங்கும் சமர்ப்பணம் ட்வெண்ட்டி ட்வெண்ட்டி ஃபோர் இந்த நிகழ்ச்சிக்கு முதல்ல வருகை தந்திருக்க அனைத்து பத்திரிக்கை நண்பர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம் ஸோ இது வந்து நம்ம ஃபிஃப்டி டூ மெம்பர்ஸ் வி ஹவ் கெயின் டு பர்ஃபார்ம் அட் தஞ்சாவூர் தஞ்சை பெரிய கோயில் மற்றும் மதுரை மீனாட்சி கோயிலில் இது பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு முதல்ல கனவு நம்ம கனவு காண்டது தான் நிஜமாக வரும் இல்லையா ஸோ திஸ் வாஸ் மை ஸ்மால் ட்ரீமாக தான் இருந்துச்சு முதல்ல சின்ன ஒரு ட்ரீமாக இருந்தது ஆனால் இந்த நிறைய சங்கீத அகாடமி அதை பற்றி எங்களோட டீச்சர்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க இந்த கனவு நிஜமாறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது நம்ம ஒருத்தர் மட்டும் அதை பண்ண முடியாது நிறைய பேர் அதுக்கு பக்க பலமாக இருக்கணும் அந்த மாதிரி சொல்லணுன்னா தீபா சுஜாதா இவங்க வந்து அந்த நான் வந்து கனவை கனவை மட்டும்தான் கண்டேன் ஆனால் அந்த தீபாவும் சுஜாதாவும் தீபா வந்து டான்ஸ் கோஆர்டினேட்டர் அவங்க டான்ஸ் டீச்சரும் சுஜாதா ஓக்கல் கோஆர்டினேட்டர் அண்ட் ஓக்கல் டீச்சர் ரெண்டு பேருமே ஐடி ப்ரொஃபஷனல்ஸாக இருக்காங்க அதையும் தாண்டி இந்த கலை இருக்கிற அன்பு பற்று இது தான் அவங்களுக்கு இங்கே இருக்கிறதுக்கு ஆனால் இப்போ காரணமாக இருக்குது ஸோ எங்களுடைய நிறுவனம் நிறைய சங்கீத அகாடமி இதை பற்றி தீபா அவங்க சொல்லுவாங்க அண்ட் நம்ம சாரி சுஜாதா அவங்க சொல்லுவாங்க அண்ட் இந்த நிகழ்வை பற்றி தீபா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க ஓக் செக் ஓகேவா வணக்கம் என் பேர் சுஜாதா அண்ட் ஒர்க்கிங் ஹெஸ் அண்ட் மியூசிக் போடுற மாதிரி ஒரு ஃபேஸு நிறைய சங்கீத அகாடமின்றது ரெண்டாயிரத்தி நாலில் ஜஸ்ட் ஒரு எட்டு குழந்தைங்களோட துவக்கப்பட்ட பள்ளி ஸோ இதில் வந்து மடனம் அண்ட் மியூசிக் ரெண்டுமே சொல்லிக் கொடுப்போம் ஸோ ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிட்டத்தட்ட இருபது வருஷத்தில் ஒரு ஆலமரம் மாதிரி வளர்ந்துருக்கு நாங்கள் இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு குழந்தைங்களுக்கு நடனம் பாட்டு அப்புறம் மற்ற இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாமே சொல்லி கொடுத்துருக்கோம் ஸோ இந்த இருபது வருஷத்தில் நிறைய பேர் நிறைய குழந்தைங்க வந்து இந்த கோர்ஸை ஃபுல்லாக முடித்து டிப்ளமோ ஹோல்டர்ஸ் ஆகி இங்கே பள்ளியை விட்டு போயிருக்காங்க ஒரு ஒரு சிறப்போடு அண்ட் அதே மாதிரி இந்த இருபது வருஷத்தில் நாங்கள் பல கலை நிகழ்ச்சிகளில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம் டான்ஸ் ஆகட்டும் மியூசிக் ஆகட்டும் ஜஸ்ட் பரதநாட்டியம் கர்நாடிக் ஓக்கல் மட்டும் கிடையாது வி ஹவ் டன் லாட் ஆஃப் பர்ஃபாமன்ஸஸ் டிஃப்ரெண்ட் ஜேர்னல்ஸ் லைக் யூனோ கோயர் டிவோஷனல் மியூசிக் அண்ட் பாலிவுட் எல்லாமே பண்ணியிருக்கோம் ஆக்சுவலாக நிறையா வெரைட்டி ஆஃப் பர்ஃபாமென்சஸ் கொடுத்துருக்கோம் கோவில்களில் ஒரு பெரிய விழாக்களில் அந்த மாதிரி நிறையா கொடுத்துருக்கோம் யூகே தவிர வெளியில் இந்தியாவிலையும் நிறைய பர்ஃபார்மன்ஸஸ் கொடுத்துருக்கோம் லைக் மியூசிக் அகாடமி அண்ட் சிதம்பரம் பட் அவர் த க்ரௌன் ஆன் டாப் ஆஃப் அவர் ஹெட் இஸ் சிதம்பரம் விச் ஹேப்பண்ட் இன் ட்வெண்ட்டி டுவெண்ட்டி நாங்கள் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு குழந்தைங்களோட நாட்டியாஞ்சலி விழாவில் பங்கேற்றோம் அதில் தசாவதரம் தீம் வச்சு ஒரு ஒரு சிறப்பான ஒரு டான்ஸ் நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணிணோம் அண்ட் வி ஹேட் லாட் ஆஃப் அக்லேட்ஸ் ஃபார் தேட் அண்ட் அது வந்து டெஃபினெட்லி சம்திங் டு ரிமெம்பர் டு செரிஷ் ஃபார் ஆல் லோக்கர்ஸ் ஸோ அந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறமா ராதிகா வந்து சொன்னாங்க அடுத்தது நம்ம வந்து தஞ்சாவூரில் பர்ஃபார்ம் பண்ணோம் அப்படின்ட்டு அது கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தது ஆனால் இதெல்லாம் வந்து நடக்குமா அப்படின்னு அது அப்படியே அங்கேயே நின்றுது ஆக்சுவலாக என்னோடய மைண்டில் பட் ஐ ஆம் அமேஸ் தட் ஷீ ப்ராட் இட் ஃபார்வர்ட் அண்ட் ஷீ மேட் திஸ் அர் ரியாலிட்டி அண்ட் ராதிகா இந்த நடனப்பள்ளிக்காக நிறைய உழைச்சிருக்காங்க அதே மாதிரி தீபாவும் அண்ட் இது வந்து ஒரு லைக் மைண்டட் பீப்புளால் உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம் அதனால் அந்த ஒரு பாசிட்டிவிட்டி அந்த ஒரு க்ரியேட்டிவிட்டி எல்லாமே ஒரு ஒரு மேட்சிங் எலிமெண்ட்ஸோட யூனோ எவ்ரி ப்ரோக்ராம் ஆஃப் அவர்ஸ் ஹேஸ் ஆல்வேஸ் பீன் சக்ஸஸ்ஃபுல் அண்ட் ஐம் வெரி ப்ரௌட் அபவுட் இட் தேங்க்யூ என் பேர் தீபா ராங்கி நான் நிருத்திய சங்கீத அகாடமியில் ராஜ்காவோடையும் சுஜாதாவோடையும் ஒர்க் பண்ணுறேன் டான்ஸ் டீச்சராக இருக்கேன் நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட பத்து வருஷமாக ராஜ்காவில் ஒர்க் பண்ணிட்டுருக்கேன் சுஜாதாஸ் அந்த மாதிரி அந்த பாசிட்டிவிட்டி அந்த கல்ச்சருக்காக உழைக்கிறது லண்டனில் வந்து எப்படி ஸ்ட்ரெட் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்கிறது ஜஸ்ட் டு ஆட் ஆன் சுஜாதாஸ் வந்து இது ஒன்லி மர்ஜிங் கிங்ஸ்னு ஒரு ஊரில் யூகேயில் இருந்தது இப்போ லண்டன் பேர்மிங்காம் எயில்ஸ்பரி நமக்கு வந்து அப்ராட்லேயும் ஜெர்மனி இந்தியாவிலேருந்து கற்றுக்குறாங்க இந்தியாவில் இவ்வளோ டீச்சர்ஸ் இருந்தால் கூட அங்கே லண்டன்லேயும் சுஜாதா அந்த ராதிகா கிட்டே கற்றுக்கணும் எங்கிட்டையும் சில பேர் கற்றுக்குறாங்க ஸோ இந்தியாவிலேருந்தும் கற்றுக்குறாங்க ஸோ சமர்ப்பணம் எப்படி ஆரம்பிச்சது அப்படின்னா அது க்ரௌன் சொன்னாங்களே சிதம்பரம் நாட்டியாஞ்சலி அது பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த ஒரு ட்ரீம் ராதிகாவுக்கு எப்போவுமே உண்டு நட அந்த இது தஞ்சாவூர் பெரிய கோவிலில் ஒருத்தரம் கண்டிப்பாக ஆடுங்க அது கடவுளோட பிளெஸ்ஸிங் மாதிரி நாங்கள் சிதம்பரம் நாட்டியாஞ்சலியில் ஆடினோடனே ஒன் ஆஃப் த கிட்டேருந்து அந்த ஒரு இன்வைட் மாதிரி வந்தது ஆனால் அப்புறம் கோவிட்னால நாங்கள் அதை பர்சியூவ் பண்ண முடியல அப்புறம் ராதிகா வந்து இது ஒரு நல்ல ஒரு அக்கேஷனில் நம்ம போய் ஆடணும் நாங்கள் ட்வெண்ட்டிய் அனிவர்சரி வந்தது அவங்க கணக்கு வந்து அது எங்களுக்கும் என்ன சொல்லுது அப்படியே கண்டினியூஸாக அதை எப்படியாவது அங்கே போய் பண்ணணும் அதுக்காக எவ்வளோ என்னென்னலாம் ரிசர்ச் பண்ணணுமோ பண்ணணும் மதுரையிலையும் ஆடணும்னு அவங்களுக்கு ஒரு கனவு இருந்தது ஸோ இந்த சமர்ப்பணம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வந்து டுவெண்டியத் அனிவர்சரியை கொண்டாடுறதுக்காக என்எஸ்சியோட டுவெண்டியத் அனிவர்சரியை கொண்டாடுறதுக்காக மெயினாக தஞ்சாவூரில் ஆரம்பித்தோம் அதை ஆரம்பித்து அப்போஸ் இது வந்து ஒரு பெரிய கஷ்டமான விஷயம் இந்தியாவில் எப்படியோ தெரியாது ஆனால் யூகேயில் நான் சொன்ன மாதிரி எல்லாருமே வேறு வேறு இருந்து கற்றுக்குறாங்க நிறைய ஆன்லைன் சில்ட்ரன் இப்போ நாளைக்கு ஆட இந்த நாளைக்கு ஆட போகிறவங்களும் நிறைய ஆன்லைன் சில்ட்ரன் இருக்காங்க ஸோ நிறைய உழைப்பு போட வேண்டியிருந்தது எல்லாருக்கும் அந்த பாசிட்டிவிட்டி அந்த ஒரு எந்தூசியாசம் எல்லாருக்கும் வந்தது ராதிகாவுக்கு நிறைய இங்கே இருக்காங்க இந்த இன் பிட்வீன் யூ ஆஸ் வெல் அஸ் கோவிலில் அந்த மாதிரி ஸோ எல்லோரும் அவங்களே வந்து நிறைய ஹெல்ப் பண்ண ஆரம்பித்தோடனே எங்களுக்கு வந்து அப்படியே மேம் டாஸ்க் அந்த ஸ்கோப் அண்ட் ஸ்கேல் ஆஃப் த ப்ராஜெக்ட் வந்து பயங்கர பெஸ்ட் ஆகிடுச்சி ஸோ ஐம்பத்தி ரெண்டு பேர் பெர்ஃபார்ம் பண்ண போகிறோம் வேரியஸ் இது மார்க்கம் ஆட போகிறோம் தசாவா நாட்டிய நாடகமும் பண்ண போகிறோம் ஓக்கலில் வந்து சுஜாதா அண்ட் ராதிகாவோட தலைமையில் ஓக்கலும் இருக்குது கர்நாடகா ஸோ குழந்தைங்க ஃப்ரம் ஆல் ஏஜஸ் அண்ட் ஆல் லெவல்ஸ் ரொம்ப சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அடல்ட்ஸ் வரைக்கும் இருக்காங்க அண்டு அதே மாதிரி லெவல்ஸும் வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து இவங்க தான் பண்ணணும் அப்படின்னு இல்லை ராதிகாவுக்கு வந்து எல்லா எல்லா குழந்தைங்களும் அவங்க சமமாக ட்ரீட் பண்ணுவாங்க யாரெலாம் விழுமோ யாரால் வர முடியுமோ இங்கே ப்ராக்டிக்கலாக எல்லோரும் வந்திருக்காங்க நிறையா ஸ்ரீலங்காலேருந்து இந்தியாலேருந்து ஜெர்மனிலேருந்து நான் சொன்னது மாதிரி எல்லாருமே வந்திருக்காங்க ஸோ நாங்கள் எல்லோரும் தஞ்சை பெரிய கோவிலில் ஆட அதே மாதிரி மதுரை மீனாட்சி கோயிலில் வந்து ஃபர்ஸ்ட் எங்களுக்கு பெர்மிஷன் கொடுக்கல நாங்கள் அதனால வெளியில் ஒரு ஆடிட்டோரியம் மாதிரி புக் பண்ணிக்கோம் எப்படியோ ஒரு நாள் காலையில் பேசிகிட்டு இருந்தோம் கடவுளோட ப்ளெஸ்ஸிங் இருக்கட்டும்னு பார்த்தா யாரோ ஒரு டான்ஸ் டீச்சரை எங்களுக்கு கால் பண்ணி நீங்கள் கோயிலில் ஆடுறீங்களான்னு கேட்டாங்க எங்களுக்கே ஒரு க்யூஸ் வாங்கு சார் அவங்க வந்து எல்லாமே எடுத்து இருக்காங்க இப்போது நாங்கள் வந்து இப்போ போடுற மாதிரி அவங்க அந்த அனதர் வெல்விஷர் அவங்க யாரோ ஸ்ட்ரேஞ்சர் எங்களுக்கு அவங்க மூலமாக இப்போது நாங்கள் வந்து கோவிலில் தேர்ட் ஆகஸ்ட்டு அன்றைக்கி ஆடப்போகிறோம் அன்றைக்கி மதுரை மீனாட்சி கோயிலில் இதே சேம் மார்க்கம் அண்ட் தசாவத்திரம்னால் கொஞ்சம் டிஃப்ரென்சஸ் இருக்குது பிகாஸ் மீனாட்சி அம்மன் இது சிவனுக்காக ஸோ அந்த மாதிரி சமர்ப்பணத்துக்காக எல்லோரும் இங்கே இன்றைக்கி கூடியாச்சு ஆல்மோஸ்ட் எல்லாருமே வந்தாச்சு எல்லா ஊர்லேருந்தும் நாளைக்கு இங்கே பஸ்லேருந்து நாங்கள் தஞ்சாவூர் போகிறோம் தஞ்சாவூரில் ரிஹர்சல் இருக்குது ஓப்பன் கிரவுண்ட்ஸில் ஸ்டேஜ் போட்டு பண்ண போகிறோம் மதுரை மீனாட்சி கோயிலில் கோயில்குள்ளேயே கல் மண்டபத்தில் ஆடுக்குறோம் ஸோ நீங்கள் எல்லோரும் வந்துருந்து உங்கள் கொலீக்ஸ்க்கு எல்லாம் சொல்லி கண்டிப்பாக எல்லோரும் வந்துருந்து எங்களை ஓ சொல்லுங்கள் சரிங்கம்மா மீடியாவில் ஆக்சுவலாக மீடியாவில் வந்து நான் யூனி முடித்ததுமே சனில் வந்தேன் அப்புறம் விஜயில் இருந்தேன் ஐ வாஸ் ஒர்க்கிங் ஃபார் நைன் இயர்ஸ் அதுக்கப்புறமா இந்த அதை பேஸ் பண்ண ஒரு ஒர்க்கில் தான் ஒர்க் ஃப்ரம் மீட்டில் போனேன் லண்டனுக்கு ஃபேமிலியும் எல்லோரும் அங்கே தான் இருக்காங்க ஸோ மேரேஜ் அங்கே தான் ஆச்சு இது முடிஞ்சதும் இந்த இவங்க சொன்னாங்க இல்லையா தீபா மில்டன் கீன்ஸுன்ற ஒரு இடம் அங்கே தான் வி மூவ் ஸோ அங்கே வந்து ஐடென் நோ எனக்கு ஸ்பேராக டைம் இருந்தது நான் என்னோடய ப்ராஜெக்ட் ப்ராஜெக்ட் ஃபுல்லாக முடிச்சிட்டேன் ஸோ அந்த டைம் ஐ டு ஒரு யூனி அடல்ட்ஸ் எஜுகேஷன் யூனிட்டில் பாலிவுட் டீச்சிங்க்கு ஸோ வித்தியாசமாக தான் இருந்துச்சு பாலிவுட்டை நான் டீச் பண்ணதே இல்லை ஸோ அவங்க நான் வந்து பரதநாட்டியம் இதுக்கு தான் போயிருந்தேன் பரதநாட்டியம் இது கோச் பண்ணலாம் அப்படின்னு ஸோ பட் அவங்க வந்து ஏன்னா ஃபாரினர்ஸுக்கு தே கான்ட் டூ இந்த பேசிக்லேருந்து ஆரம்பித்து பண்ண முடியாது அடல்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு அண்ட் இட்ஸ் அ ஹெவி டான்ஸ் இல்லையா பரதநாட்டியம்ன்றது ரொம்ப ஸ்ட்ராங்கான டான்ஸ் ஸோ பாலிவுட் ஓகேன்னு சொல்லி ஆரம்பித்தேன் அப்போ இருந்து தான் லக்ஷ்மின்ற ஒரு லேடியும் லலிதா லலின்னு அவங்க ரெண்டு பேரும் வந்து அப்ரோச் பண்ணாங்க நீங்கள் பரதநாட்டியம்னு உங்கள் சீரியலை போட்டிருந்தீங்க நாங்கள் எங்கள் குழந்தைங்களை கொண்டு வரலாங்க ஸோ தட்ஸ் ஹவ் பி ஸ்டார்ட் ரெண்டு பசங்க ஆரம்பித்தாங்க பரதம் அண்ட் இந்த கர்நாடக சங்கீதம் ரெண்டும் ஆரம்பித்து இப்போது இந்த மாதிரி ஆலமரமாக நல்ல குருக்கள் டீச்சர்ஸோட வளர்ந்துருக்கோம் ஸோ இட்ஸ் நாவ் டு டூ வித் இந்த பிள்ளைங்க ஸோ தேர் ஆல் அது இந்த குழந்தையாக இருக்கட்டும் சரி பெரியவங்களாக இருக்கட்டும் சரி என்னை பொறுத்தவரையிலும் தேர் ஆல் மை சில்ட்ரன் வி ஆல் ரன் லைக் அ ஃபேமிலிங்க இப்போ இது ஒரு டீச்சர் ஸ்டூடெண்ட்ங்கிற அந்த இதுவே இல்லை அங்கே நான் வந்து ஐ ஐக் தம் அல் சேல்ட் ஸோ அப்போது நம்ம சொல்லி கொடுக்குறதெல்லாம் அவங்களுக்கு நல்லா போகும் பிகாஸ் அங்கே வந்து ஹார்ஷாக நம்ம சொல்லவும் முடியாது அது வந்து குழந்தைங்கள ரொம்ப பாதிக்கும் பேரண்ட்ஸுக்குமே பாதிக்கும் ஸோ இட்ஸ் அ டிஃப்ரெண்ட் வே நம்ம கற்றுகிற மாதிரி இல்லை இப்போ நிறைய பேர் நடிக்கிறது உங்களுக்கு டான்ஸ் ஆகும் அப்படி நிஜமாகவே இல்லைங்க நிஜமாவே இல்லை ஸோ பிகாஸ் வென் அவர்ஸ் இந்த மீடியா அப்புறம் நிறைய டேரக்டர் சார் பாலச்சந்தர் சார் எல்லாம் கூப்பிட்டு எல்லாம் அனுப்பினார் ஸோ அப்போது நோவே அது ஃபேமிலி இதுவும் அப்படியாக இருந்துச்சு ஸோ நான் டான்ஸில் என்ன பண்ணுவேன்னு நினைக்கவே இல்லை இது வந்து ஒரு ரெண்டு பேர் அவங்க இஷ்டப்பட்டு கேட்குறாங்க பிகாஸ் ஐ வாஸ் இன் டூ மை காமர்ஸ் டிகிரி முடித்தது அந்த இதில் கொஞ்சம் ஒர்க் பண்ணிகிட்ருந்தேன் அண்ணா அவங்க கம்பெனிஸில் நினச்சே பார்க்கல நான் டான்ஸ் பர்தம் இதைத்தான் எஸ்டாப்ளிஷ் பண்ண போகிறேன் பட் அந்த இன்வால்மெண்ட் வித் த சில்ட்ரன் இந்த ரெண்டு பசங்க வந்தாங்க அப்புறம் அவங்கள சொல்லி இன்னும் ரெண்டு பசங்க இந்த பிள்ளைங்களோட இருக்கிறது இட் மேட் மீ ஸோ மச் ஹாப்பினஸ் இந்த சந்தோஷத்தை நிறைய கொண்டு வர இந்த குழந்தைங்களோட இருக்கிறது ஐ ஹவ அதை ஓப்பனாக சொல்லிடலாம் இவங்க எல்லாேருக்குமே தெரியும் ஐ ஹவ் ஸோ மெனி ஹெல்த் இஷ்யூஸ் அவ்வளவும் யாருக்குமே சொல்ல முடியாது அதை எனக்கு இவ்வளோ ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கான்னு ஏன்னா பிகாஸ் ஐ ஹம் வித் சில்ட்ரன் பாட்டுக்கு ரொம்ப டிப்ரெஷனாக இருந்தேங்க பிகாஸ் நான் வந்து இங்கேருந்து போகும்போது சிக்ஸ் மந்த்ஸ் ஆஃப் எடுத்துகிட்டு தான் போயிருந்தேன் ஸோ பிகாஸ் அங்கே ஃபேமிலி இருக்காங்க இல்லையா ஸோ அவங்களுக்கு டெலிவரி மோன்ட் டு சென்ட் மீ பேக் திரும்ப அனுப்புறதுக்கு இஷ்டம் இல்லாமல் இருந்தாங்க எனக்கு தெரியாது அது நான் திரும்ப வரப்போகிறேன் அப்படின்னு அதான் ஆக்ஸ்ஃபோர்ட் ஆக்ஸ்ஃபோர்டில் ஸ்க்ரீன் ப்ளேயும் படித்தேன் ஸோ தட் ஏன்னா ஐ கேன் கம் அண்ட் டூ சம்திங் சினிமாலையும் பிஹைண்ட் த ஸ்க்ரீன் பண்ணலாம் அப்படின்னு இல்லை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பீரியடுங்க அந்த பீரியட் சார் மறக்க முடியாத பீரியட் ஸோ நைன்டி த்ரீ டு டூ தௌசண்ட் அண்ட் ஒன் மீடியாவில் இருந்தேன் முதல்ல வரும்போது புரன் கந்தசாமி அவங்க எல்லாம் தெரியும் தமிழ் ரொம்ப குளறுபடியாக இருக்கும் ழா அழா எல்லாம் அது ரொம்ப கொதறி தள்ளுவேன் ஸோ பட் இமே அவங்க ட்ரெயின் பண்ணாங்க ரொம்ப அழகாக ட்ரெயின் பண்ணி ஸோ பாட்டுக்கு பாட்டு என்னோடய பிரேக் தாங்க மாதிரி பிரேக்கிங் பாயிண்ட்டு ஸ்டுடியோ ப்ரோக்ராம்ஸ் மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு ஃபுல்லாக டூர் பண்ணுவேன் ஸோ என்னோடய பாட்டுக்கு பாட்டுன்ற இதில் டைட்டில் ராதிகாவின் பாட்டுக்கு பாட்டுன்னு டூர் பண்ணுவோம் எக்ஸலண்ட் அது ஃபர்ஸ்ட்டு ஒரு ஹாப்பினஸ் அதை கொடுக்குற ஒரு ப்ரோக்ராமாக இருந்துச்சு ஸோ பாப்புலாரிட்டி ரொம்ப கஷ்டம் இல்லை என்ன ரொம்ப பார்ப்பாங்க இல்லை அப்போ ஆர் பூபதி சார் எல்லாம் இருந்தாங்க எல்லாம் கட் பண்ணிடுவாங்க இல்லைம்மா இது ஏதோ ஒரு சின்ன தவறாக சொன்னால் கூட அவங்க கரெக்ட் பண்ணிப்பாங்க ஆனால் இப்போ வந்து யூஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது ஆமாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்க்கும்போது இந்த டெய்லி சோனில் இந்த வேர்ட்ஸும் யூஸ் பண்ணுறாங்க இந்த ஜென்ரேஷன் அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது ஆனால் ஐ லைக் எப்ரி ஒன் எல்லோரும் பார்ப்போம் நாங்கள் வி டூ வாட்ச் பாசிபிள் எல்லா ப்ரோக்ராம்ஸ் ஆ பாட்டுக்கு பாட்டு இப்போ அங்கேயும் ஒரு ரெண்டு மூணு ஷோஸ் இப்போ முடிச்சிட்டோம் மூணாவது ஷோ முடிச்சிருக்கோம் ரீசெண்டாக

அவங்களோட ஆட்டிட்யூட் எல்லாம் ரொம்ப இன்ஃபெக்ஷியஸ் அவங்கள பாத்து நாங்கெல்லாம் நிறைய இன்ஸ்பயர்ட் ஆகிருக்கோம் சீஸ் அ மேஜிக் ஒரு டீச்சர் இங்க வந்து கொஞ்சம் பசங்க கொஞ்சம் போல்ட்னஸ் இருக்குன்னு நினைக்கிறேன் இங்க நம்ம கம்பேர் பண்ணோம்னா இந்த ஊர் பிள்ளைங்க வே ஆர் வெரி போல்டு அப்ப அங்க வந்து கொஞ்சம் இனசென்ட்டா தான் எல்லாரும் வளர மாட்டேன் வெரி ஸ்மார்ட் பட் வெரி இன்னசென்ட் அஸ் வால் அவங்களுக்கு அந்த சில அதிர்வுகள் எல்லாம் தாங்க மாட்டாங்க திட்டன்னா ரொம்ப திட்டெல்லாம் முடியவே முடியாது அது ஒன்றும் நான் ஆக் பண்ணிட்டேன் குழந்தைங்க இங்கே வந்து கற்றுக்கிறது வந்து அவங்களுக்கு ஆல்ரெடி எக்ஸ்போஷர் இருக்குது இல்லையா என்ன பரதநாட்டியம் என்ன என்னென்ன எக்ஸ்போஷர் இருக்குது அங்கே வந்து ராதிகாக்கு என்னென்னா அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணணும் பரதநாட்டியம்னு ஒரு கலை இருக்குது அப்படின்னு நம்மக்கிட்ட இங்கிலீஷ் குழந்தைங்களும் கற்றுக்காங்க நிறையா அங்கே படிக்கிற இந்த மாதிரி நம்ம ஏஷியன் சில்ட்ரன் பட் இங்கிலீஷ் பான் அவங்களும் கற்றுக்குறாங்க அவங்கள வரவழைக்கிறதே வந்து ஃபஸ்ட்டு அவங்கள தக்க வைக்கணும் இப்போ மாதைக்கெல்லாம் வேலைக்கு போகிறா அவள் சின்ன வயசுலேருந்து இருக்கா இவ்வளோ நேரம் சஸ்டைன் ஆகாங்கன்னா அது வந்து இவங்களோட கைண்ட்னஸால் தான் இல்லை நம்ம இங்கே சொல்லித்தர மாதிரி அடவு கரெக்டாக இருக்கணும் கண்டிப்பாக கரெக்டாக இருக்கும் ஆனால் அதே மட்டும் இங்கே ஃபோக்கஸாக சொல்லித்தர மாதிரி இருந்தால் அவங்க சீக்கிரமே கிவ் அப் பண்ணிடுவாங்க இவங்க வந்து ரெண்டுமே எப்படியோ பேலன்ஸ் பண்ணி அப்படி தான் நாங்களும் அதை அவங்க வழியை பின்பற்றி எப்படி ஒரு அது பண்ணுறது தான் வந்து ஆன்லைனில் தான் மெயினாக சொல்லி ஆஃப்டர் கோவிடுங்க பிகாஸ் அந்த ஹெல்த் இஷ்யூஸ் சொன்னேன் இல்லையா அதனால் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்லைன் தான் ஸோ இப்போது அதுதான் சின்ன வயசுலேருந்து இப்போ கார்த்திகா எல்லாம் அவங்க ஷீஸ் ஒர்க்கிங் ஒரு மேனேஜராக இருக்காங்க இன்னும் சொல்லல ஸோ ஒரு த்ரீ இயர்ஸ் முன்னாடி தான் ஜாயின் பண்ணாங்க பட் அந்த ஆர்வ ஜாயின் பண்ண ஒரு ஃபியூ வீக்ஸ்லேயே அவங்களோட சேஞ்சஸ் அதீதமாக இருந்துச்சு அண்ட் நான் இப்போ அவங்க வந்து அரங்கேற்ற மருத்துவ வருஷம் பண்ண போகிறாங்க ஸோ அளவுக்கு ஒரு வேகம் அந்த இன்ட்ரெஸ்ட் அது வந்து நம்ம தான் நான் நம்ம மூணு பேரும் நினச்சிப்போம் நாங்கள் தான் டெவலப் பண்ணோம் குழந்தைங்கக்கிட்ட பிகாஸ் இங்கே தீபா சொன்ன மாதிரி இங்கே வந்து இது காமன் எ எல்லோரும் பார்த்து வளர்கிற குழந்தைங்க அங்கே ஒன்றுமே இல்லை இங்கே எனக்கு எங்கள் குரு ஷியாமலா பாலன் அப்படின்னு விசஸ் ஷியாமலா பாலன் டெம்பிள் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸில் கற்றுந்தேன் ஐ வாஸ் பார்ன் இன் ஸ்ரீலங்கா கிளம்புல அப்போ குழந்த வயசில் வாசிகேஷ் சண்முகம் பிள்ள அப்படின்னு அவங்க அவங்கக்கிட்ட எங்கள் அக்கா தான் ஓக்கல் குரு எனக்கு ஸோ என்னோட குரு தான் என்னோட இன்ஸ்பிரேஷன் மெயின் சாரி ஃப்ரெண்ட்ஸ் இங்கேயா ஐயோ நான் இவ்வளோ பேர் சொல்கிறேன் எனக்கு ஃப்ரெண்ட்ஸுன்னா இங்கே தானே ஃப்ரெண்ட்ஸு எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே தாங்க இப்போ இங்கேயே பரணி அவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க இங்கே வந்து குடும்பம்னா என்ன ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான் ஸ்கூல் மேட்ஸ் யூனிவர்சிட்டி அண்ட் நம்ம சேனல் மீடியாவில் இருக்கோம் தஞ்சாவூர் மெயினாக ஆர்கனைஸ் பண்ண போனோம் இப்போ ராதிகாஸ் வெரி க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஈஷா அந்த ஹஸ்பண்ட் மகேஷ் அண்ணன் அவங்க தான் நேரில் போய் நாங்கள் குழந்தைங்க தங்குற ஹோட்டல் கொண்டு நேரில் பார்த்து எங்கே ஆடணும் எங்கே ஸ்டேஜ் போடணும் எல்லாம் அவங்க எல்லாமே ராதிகாடும் ஃப்ரெண்ட்ஸு ஃபஸ்ட்டு ஹேண்ட் பண்ணாங்க அதுக்கப்புறம் அவங்க சொல்லி சொல்லி தான் நாங்கள் வந்து ஸ்டேஜ் யார் லைட்டிங் யார் எல்லாம் பார்ப்போம் ஸோ எல்லாம் தான் மெயின் பிக் சப்போர்ட் பிக் சப்போர்ட்